சுதந்திரமான பிளைன்ஃபீல்ட் கிறிஸ்தவ அறிவியல் தேவாலயத்திலிருந்து வாராந்திர பைபிள் பாடத்தை நீங்கள் கேட்கிறீர்கள். அது அமெரிக்காவின் பிளைன்ஃபீல்ட் நியூ ஜெர்சியில் அமைந்துள்ளது. மேலும் தகவலுக்கு எங்கள் வலைத்தளத்தை பார்வையிடவும். www.plainfieldcs.com. இது பாடம் ஞாயிற்றுக்கிழமை ஏப்ரல் 20, 2025. தலைப்ப பிராயச்சித்தம் கோட்பாடு. கோல்டன் உரை. வெளிப்படுத்தின விசேஷம். இப்பொழுது இரட்சிப்பும் வல்லமையும் நமது தேவனுடைய ராஜ்யமும் அவருடைய கிறிஸ்துவின் அதிகாரமும் உண்டாயிருக்கிறது. பொறுப்பு ரீதியான வாசிப்பு. யோவான். நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காகத் தன் ஜீவனைக் கொடுக்கிறான். நானே நல்ல மேய்ப்பன், பிதா என்னை அறிந்திருக்கிறது போலவும், நான் பிதாவை அறிந்திருக்கிறது போலவும். நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன், ஆடுகளுக்காக என் ஜீவனையும் கொடுக்கிறேன். நான் என் ஜீவனை மறுபடியும் அடைந்து கொள்ளும்படிக்கு அதைக் கொடுக்கிறபடியினால் பிதா என்னில் அன்பாயிருக்கிறார். ஒருவனும் அதை என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளமாட்டான், நானே அதைக் கொடுக்கிறேன். அதைக் கொடுக்கவும் எனக்கு அதிகாரம் உண்டு, அதை மறுபடியும் எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரமுண்டு. இந்தக் கட்டளையை என் பிதாவினிடத்தில் பெற்றுக்கொண்டேன் என்றார். என் ஆடுகள் என் சத்தத்திற்குச் செவிகொடுக்கிறது, நான் அவைகளை அறிந்திருக்கிறேன், அவைகள் எனக்குப் பின்செல்லுகிறது. நான் அவைகளுக்கு நித்தியஜீவனைக் கொடுக்கிறேன், அவைகள் ஒருக்காலும் கெட்டுப்போவதில்லை. ஒருவனும் அவைகளை என் கையிலிருந்து பறித்துக்கொள்வதுமில்லை. அவைகளை எனக்குத் தந்த என் பிதா எல்லாரிலும் பெரியவராயிருக்கிறார், அவைகளை என் பிதாவின் கையிலிருந்து பறித்துக்கொள்ள ஒருவனாலும் கூடாது. நானும் பிதாவும் ஒன்றாயிருக்கிறோம் என்றார். பாடம் பிரசங்கம். பைபிளிலிருந்து. யோவான். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்தியஜீவனை அடையும்படிக்கு, அவரைத் தந்தருளி, இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். மத்தேயு. பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து, அவர்களுடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து, ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கிச் சொஸ்தமாக்கினார்.
யோவான். பஸ்காபண்டிகை வர 6 நாளைக்குமுன்னே இயேசு தாம் மரணத்திலிருந்து எழுப்பின லாசரு இருந்த பெத்தானியாவுக்கு வந்தார். அப்பொழுது யூதரில் திரளான ஜனங்கள் அவர் அங்கே இருக்கிறதை அறிந்து, இயேசுவினிமித்தமாக மாத்திரம் அல்ல, அவர் மரித்தோரிலிருந்தெழுப்பின லாசருவைக் காணும்படியாகவும் வந்தார்கள். லாசருவினிமித்தமாக யூதர்களில் அநேகர் போய், இயேசுவினிடத்தில் விசுவாசம் வைத்தபடியால், பிரதான ஆசாரியர்கள் லாசருவையும் கொலை செய்ய ஆலோசனைபண்ணினார்கள். அன்றியும் அவருடனேகூட இருந்த ஜனங்கள் அவர் லாசருவைக் கல்லறையிலிருந்து வெளியே வரவழைத்து, அவனை உயிரோடே எழுப்பினாரென்று சாட்சி கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட அற்புதத்தை அவர் செய்தார் என்று ஜனங்கள் கேள்விப்பட்டதினால் அவர்கள் அவருக்கு எதிர்கொண்டுபோனார்கள். அப்பொழுது இயேசு அவர்களை நோக்கி, மனுஷகுமாரன் மகிமைப்படும்படியான வேளை வந்தது. இப்பொழுது என் ஆத்துமா கலங்குகிறது, நான் என்ன சொல்லுவேன்? பிதாவே, இந்த வேளையினின்று என்னை இரட்சியும் என்று சொல்வேனோ? ஆகிலும், இதற்காகவே இந்த வேளைக்குள் வந்தேன். பிதாவே, உமது நாமத்தை மகிமைப்படுத்தும் என்றார். அப்பொழுது, மகிமைப்படுத்தினேன், இன்னமும் மகிமைப்படுத்துவேன் என்கிற சத்தம் வானத்திலிருந்து உண்டாயிற்று. அங்கே நின்று கொண்டிருந்து, அதைக் கேட்ட ஜனங்கள், இடிமுழக்கமுண்டாயிற்று என்றார்கள். வேறு சிலர், தேவதூதன் அவருடனே பேசினான் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, இந்தச் சத்தம் என்னிமித்தம் உண்டாகாமல் உங்கள் நிமித்தமே உண்டாயிற்று. இப்பொழுதே இந்த உலகத்துக்கு நியாயத்தீர்ப்பு உண்டாகிறது. இப்பொழுதே இந்த உலகத்தின் அதிபதி புறம்பாகத் தள்ளப்படுவான். நான் பூமியிலிருந்து உயர்த்தப்பட்டிருக்கும்போது எல்லாரையும் என்னிடத்தில் இழுத்துக்கொள்ளுவேன் என்றார். தாம் இன்னவிதமான மரணமாய் மரிக்கப்போகிறாரென்பதைக் குறிக்கும்படி இப்படிச் சொன்னார். ஜனங்கள் அவரை நோக்கி, கிறிஸ்து என்றென்றைக்கும் இருக்கிறார் என்று வேதத்தில் சொல்லியதை நாங்கள் கேட்டிருக்கிறோம், அப்படியிருக்க மனுஷகுமாரன் உயர்த்தப்படவேண்டியதென்று எப்படிச் சொல்லுகிறீர்? இந்த மனுஷகுமாரன் யார் என்றார்கள். அதற்கு இயேசு, இன்னும் கொஞ்சக்காலம் ஒளி உங்களிடத்தில் இருக்கும், இருளில் நீங்கள் அகப்படாதபடிக்கு ஒளி உங்களோடிருக்கையில் நடவுங்கள். இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியான். பிள்ளைகளாகும்படிக்கு அவர் இத்தனை அற்புதங்களை அவர்களுக்கு முன்பாகச் செய்திருந்தும், அவர்கள் அவரை விசுவாசிக்கவில்லை. ஆகிலும் அதிகாரிகளிலும் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். அப்படியிருந்தும் ஜெபாலயத்துக்குப் புறம்பாக்கப்படாதபடி பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கைபண்ணாதிருந்தார்கள். அவர்கள் தேவனால் வருகிற மகிமையிலும் மனுஷரால் வருகிற மகிமையை அதிகமாய் விரும்பினார்கள்.
அப்பொழுது இயேசு சத்தமிட்டு, என்னிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் என்னிடத்தில் அல்ல, என்னை அனுப்பினவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறான். அவருடைய கட்டளை நித்திய ஜீவனாயிருக்கிறதென்று அறிவேன். ஆகையால் நான் பேசுகிறவைகளைப் பிதா எனக்குச் சொன்னபடியே பேசுகிறேன் என்றார். யோவான். பஸ்கா பண்டிகைக்கு முன்னே, இயேசு இவ்வுலகத்தை விட்டுப் பிதாவினிடத்திற்குப் போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து, தாம் இவ்வுலகத்திலிருக்கிற தம்முடையவர்களிடத்தில் அன்புவைத்தபடியே, முடிவுபரியந்தமும் அவர்களிடத்தில் அன்புவைத்தார். யோவான். அதற்கு இயேசு, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன், நான் என் பிதாவினிடத்திற்குப் போகிறபடியினால் என்னை விசுவாசிக்கிறவன் நான் செய்கிற கிரியைகளைத் தானும் செய்வான். இவைகளைப்பார்க்கிலும் பெரிய கிரியைகளையும் செய்வான். நீங்கள் என் நாமத்தினாலே எதைக் கேட்பீர்களோ, குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக, அதைச் செய்வேன். என் நாமத்தினாலே நீங்கள் எதைக் கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளைக் கைக்கொள்ளுங்கள். சமாதானத்தை உங்களுக்கு வைத்துப் போகிறேன். என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்குக் கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்குக் கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலுமிருப்பதாக. நான் போவேன் என்றும், திரும்பி உங்களிடத்தில் வருவேன் என்றும் நான் உங்களுடனே சொன்னதைக் கேட்டீர்களே. நீங்கள் என்னில் அன்புள்ளவர்களாயிருந்தால் பிதாவினிடத்திற்குப் போகிறேனென்று நான் சொன்னதைக் குறித்துச் சந்தோஷப்படுவீர்கள். ஏனெனில் என் பிதா என்னிலும் பெரியவராயிருக்கிறார். இது நடக்கும்போது நீங்கள் விசுவாசிக்கும்படியாக, நடப்பதற்கு முன்னமே இதை உங்களுக்குச் சொன்னேன். நான் பிதாவில் அன்பாயிருக்கிறேனென்றும் பிதா எனக்குக் கட்டளையிட்டபடியே செய்கிறேன் என்றும், உலகம் அறியும்படிக்கு இப்படி நடக்கும். எழுந்திருங்கள், இவ்விடம் விட்டுப் போவோம் வாருங்கள் என்றார். மத்தேயு. விடியற்காலமானபோது, சகல பிரதான ஆசாரியரும் ஜனத்தின் மூப்பரும், இயேசுவைக் கொலைசெய்யும்படி அவருக்கு விரோதமாக ஆலோசனைபண்ணி, கபாலஸ்தலம் என்று அர்த்தங்கொள்ளும் கொல்கொதா என்னும் இடத்துக்கு அவர்கள் வந்தபோது, அவர்கள் அவரை சிலுவையில் அறைந்தார்கள். மேலும், இயேசுவுக்கு ஊழியஞ்செய்யும்படி கலிலேயாவிலிருந்து அவரோடே வந்திருந்த அநேக ஸ்திரீகள் அங்கே தூரத்திலே நின்று பார்த்துக்கொண்டிருந்தார்கள். அவர்களுக்குள்ளே மகதலேனா மரியாளும்.
மாற்கு. வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையிலே இயேசு எழுந்திருந்த பின்பு, மகதலேனா மரியாளுக்கு முதல் முதல் தரிசனமானார். அவளிடத்திலிருந்து அவர் 7 பிசாசுகளை துரத்தியிருந்தார். அவள் புறப்பட்டு, அவரோடே கூட இருந்தவர்கள் துக்கப்பட்டு அழுது கொண்டிருக்கையில், அவர்களிடத்தில் போய், அந்தச் செய்தியை அறிவித்தாள். அவர் உயிரோடிருக்கிறார் என்றும் அவளுக்குக் காணப்பட்டார் என்றும் அவர்கள் கேட்டபொழுது நம்பவில்லை. அதன்பின்பு 11வரும் போஜனபந்தியிருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி, உயிர்த்தெழுந்திருந்த தம்மைக் கண்டவர்களை அவர்கள் நம்பாமற்போனதினிமித்தம் அவர்களுடைய அவிசுவாசத்தைக் குறித்தும் இருதய கடினத்தைக் குறித்தும் அவர்களைக் கடிந்து கொண்டார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய், சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்களாவன, என் நாமத்தினாலே பிசாசுகளைத் துரத்துவார்கள். நவமான பாஷைகளைப் பேசுவார்கள். சர்ப்பங்களை எடுப்பார்கள். சாவுக்கேதுவான யாதொன்றைக் குடித்தாலும் அது அவர்களைச் சேதப்படுத்தாது. வியாதியஸ்தர் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சொஸ்தமாவார்கள் என்றார். இவ்விதமாய் கர்த்தர் அவர்களுடனே பேசினபின்பு, பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு, தேவனுடைய வலது பாரிசத்தில் உட்கார்ந்தார். அவர்கள் புறப்பட்டுப்போய், எங்கும் பிரசங்கம்பண்ணினார்கள். கர்த்தர் அவர்களுடனேகூட கிரியையை நடப்பித்து, அவர்களால் நடந்த அடையாளங்களினாலே வசனத்தை உறுதிப்படுத்தினார். ஆமென். மத்தேயு. இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனைத் தரிசிப்பார்கள். மேரி பேக்கர் எடி எழுதிய கிறிஸ்டியன் சயின்ஸ் பாடநூல் அறிவியல் மற்றும் ஆரோக்கியத்துடன் கீ டு the ஸ்கிரிப்ட்ஸிலிருந்து தொடர்புடைய பத்திகளை படிப்பேன். அறிவியல் மற்றும் ஆரோக்கியம். கிறிஸ்து, கடவுளின் தெய்வீக வெளிப்பாடு, இது மாம்சமாக வரும் பிழையை அழிக்க மாம்சத்திற்கு வருகிறது. பாவநிவாரணமானது கடவுளுடனான மனிதனின் ஒற்றுமையின் எடுத்துக்காட்டாகும், இதன் மூலம் மனிதன் தெய்வீக உண்மை, வாழ்க்கை மற்றும் அன்பை பிரதிபலிக்கிறான். நாசரேத்தின் இயேசு மனிதனின் தந்தையுடனான ஒற்றுமையைக் கற்பித்தார் மற்றும் நிரூபித்தார், இதற்காக நாம் அவருக்கு முடிவில்லாத மரியாதை செலுத்த கடமைப்பட்டுள்ளோம்.
இயேசு தனது திருச்சபையை நிறுவி, கிறிஸ்துவை குணப்படுத்துதல் என்ற ஆன்மீக அடித்தளத்தில் தனது பணியை பராமரித்தார். தனது மதம் ஒரு தெய்வீகக் கொள்கையைக் கொண்டுள்ளது என்றும், அது பிழையை நீக்கி நோயுற்றவர்களையும் பாவம் செய்பவர்களையும் குணப்படுத்தும் என்றும் அவர் தம்மை பின்பற்றுபவர்களுக்கு கற்பித்தார். கடவுளிடமிருந்து பிரிக்கப்பட்ட எந்த அறிவு, செயல் அல்லது வாழ்க்கையும் அவருக்கு இல்லை என்றும் அவர் கூறவில்லை. இது அவருக்கு கொண்டு வந்த துன்புறுத்தல் இருந்தபோதிலும், அவர் தனது தெய்வீக சக்தியைப் பயன்படுத்தி மனிதர்களை உடல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் காப்பாற்றினார். அப்போதும் இன்றும் கேள்வி என்னவென்றால், இயேசு நோயுற்றவர்களை எவ்வாறு குணப்படுத்தினார்? இந்த கேள்விக்கான அவரது பதிலை உலகம் நிராகரித்தது. பரிசேயர்கள் தெய்வீக சித்தத்தை அறிந்திருப்பதாகவும் போதிப்பதாகவும் கூறிக்கொண்டனர், ஆனால் அவர்கள் இயேசுவின் பணியின் வெற்றியைத் தடுத்தனர். அவருடைய பல மாணவர்கள் கூட அவருக்கு தடையாக நின்றனர். குரு ஒரு மாணவனை அழைத்துக் கொண்டு கடவுளின் காணப்படாத உண்மைகளை போதிக்காவிட்டால், அவர் சிலுவையில் அறையப்பட்டிருக்க மாட்டார். கடவுளின் கோபம் அவரது அன்பு மகன் மீது செலுத்தப்பட வேண்டும் என்பது தெய்வீக ரீதியாக இயற்கைக்கு மாறானது. அத்தகைய கோட்பாடு மனிதனால் உருவாக்கப்பட்டது. மனித கோட்பாட்டின் மீதான நம்பிக்கையின் மூலம் உண்மையைத் தேடுவது என்பது எல்லையற்றதை புரிந்துகொள்வதல்ல. வரையறுக்கப்பட்ட, மாறக்கூடிய மற்றும் அழியாதவற்றின் மூலம் மாறாத மற்றும் அழியாதவற்றை நாம் தேடக்கூடாது, எனவே ஆர்ப்பாட்டத்திற்கு பதிலாக நம்பிக்கையைச் சார்ந்திருக்க வேண்டும், ஏனெனில் இது அறிவியல் அறிவுக்கு ஆபத்தானது. உண்மையை புரிந்துகொள்வது சத்தியத்தில் முழு நம்பிக்கையைத் தருகிறது, மேலும் ஆன்மீக புரிதல் அனைத்து தகனபலிகளையும் விட சிறந்தது. குரு கூறினார், என்னால் தவிர வேறு யாரும் பிதாவிடம், இருப்பின் தெய்வீகக் கொள்கையான, வருவதில்லை. கிறிஸ்து, வாழ்க்கை, உண்மை, அன்பு, ஏனெனில் கிறிஸ்து, நானே வழி என்று கூறுகிறார். சீடர்கள் அனுபவித்த அனைத்து அனுபவங்களாலும், அவர்கள் அதிக ஆன்மீகவாதிகளாக மாறி, குரு கற்பித்ததை நன்கு புரிந்துகொண்டனர். அவரது உயிர்த்தெழுதல் அவர்களின் உயிர்த்தெழுதலாகவும் இருந்தது. இது தங்களையும் மற்றவர்களையும் ஆன்மீக மந்தநிலையிலிருந்தும், கடவுள் மீதான குருட்டு நம்பிக்கையிலிருந்தும் எல்லையற்ற சாத்தியக்கூறுகளின் பார்வைக்கு உயர்த்த உதவியது. அவர்களுக்கு இந்த உயிர்த்தெழுதல் தேவைப்பட்டது.
நீர் எப்பொழுதும் எனக்குச் செவிசாய்க்கிறீர் என்று எனக்குத் தெரியும் என்று இயேசு கூறினார். மேலும் அவர் லாசருவை மரித்தோரிலிருந்து எழுப்பினார், புயலை அடக்கினார், நோயுற்றவர்களை குணப்படுத்தினார். தண்ணீரில் நடந்தார். பொருள் எதிர்ப்பை விட ஆன்மீக சக்தியின் மேன்மையை நம்புவதற்கு தெய்வீக அதிகாரம் உள்ளது. ஒரு அற்புதம் கடவுளின் சட்டத்தை நிறைவேற்றுகிறது, ஆனால் அந்தச் சட்டத்தை மீறுவதில்லை. சிலுவை மரணத்தின் செயல்திறன், அது மனிதகுலத்தின் மீது காட்டிய நடைமுறை பாசத்திலும் நன்மையிலும் இருந்தது. சத்தியம் மனிதர்களிடையே வாழ்ந்து காட்டப்பட்டது. ஆனால் அது அவர்களின் எஜமானரை கல்லறையின் மீது வெற்றிபெறச் செய்தது என்பதைக் காணும் வரை, அவருடைய சொந்த சீடர்களால் அத்தகைய நிகழ்வு சாத்தியம் என்பதை ஒப்புக்கொள்ள முடியவில்லை. இயேசு அவமானத்தைத் தாங்கிக் கொண்டு, தான் விலைகொடுத்து வாங்கிய செல்வத்தை தரிசு வாழ்வில் ஊற்றினார். அவருடைய பூமிக்குரிய வெகுமதி என்ன? அன்பான சீடரான யோவானையும், அவருடைய சிலுவையின் நிழலின் கீழ் மௌனமாக துக்கத்தில் குனிந்த சில பெண்களையும் தவிர மற்ற அனைவராலும் அவர் கைவிடப்பட்டார். இருப்பினும், தெய்வீக கட்டளைகளுக்குக் கீழ்ப்படிந்து கடவுளை நம்புவது, பாவத்திலிருந்து பரிசுத்தத்திற்குச் செல்லும் பாதையை திரும்பிப் பார்ப்பதையும், மீண்டும் பயணிப்பதையும் காப்பாற்றுகிறது என்பதை நன்கு அறிந்திருந்தும் அவர் மாறவில்லை. நாம் இயேசுவை வணங்குகிறோம், மனிதர்களுக்காக அவர் செய்ததற்காக இதயம் நன்றியால் நிரம்பி வழிகிறது, மகிமையின் சிம்மாசனத்திற்கு தனது அன்பான பாதையில் தனியாக நடந்து. வார்த்தைகளற்ற வேதனையில் நமக்கான வழியை ஆராய்ந்து, ஆனால் நாம் அவருடைய கட்டளைகளை உண்மையாக பின்பற்றினால், இயேசு நமக்கு ஒரு தனிப்பட்ட அனுபவத்தையும் விட்டுவைக்கவில்லை. கிறிஸ்துவைப் போல இருக்கவும், கிறிஸ்துவின் ஆவியைப் பெறவும், கிறிஸ்துவின் முன்மாதிரியைப் பின்பற்றவும். நோயுற்றவர்களையும் பாவம் செய்பவர்களையும் குணப்படுத்தவும் கிறிஸ்தவர்கள் அன்று போலவே இப்போதும் நேரடி கட்டளைகளின் கீழ் உள்ளனர். இந்த கட்டாய கட்டளைகளைக் கேளுங்கள், ஆகையால், பரலோகத்திலுள்ள உங்கள் பிதா பரிபூரணராக இருப்பதைப்போல நீங்கள் பரிபூரணராக இருங்கள். நீங்கள் உலகமெங்கும் சென்று, ஒவ்வொரு உயிரினத்திற்கும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கவும். நோயுற்றவர்களை குணப்படுத்துங்கள்.
தெய்வீக அன்பு, ஒவ்வொரு மணி நேரத்திலும், எல்லா மனிதகுலத்திற்கும் எல்லா நன்மைகளையும் வழங்குவதால். இயேசு ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான அல்லது ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு மட்டுமே குணப்படுத்தும் தெய்வீக சக்தியைக் காட்டினார் என்று கற்பனை செய்வது நல்லதல்ல. கிருபையின் அற்புதம் அன்பிற்கு அற்புதம் அல்ல. உங்கள் அன்றாட நடை மற்றும் உரையாடலில் சத்தியம் பிழையை வென்று வருகிறது என்றால், நீங்கள் இறுதியாக, நான் ஒரு நல்ல போராட்டத்தை போராடினேன். நான் விசுவாசத்தை காத்துக்கொண்டேன் என்று சொல்லலாம். ஏனென்றால் நீங்கள் ஒரு சிறந்த மனிதர். இது சத்தியத்துடனும் அன்புடனும் ஒருமித்த நிலையில் நமது பங்கைக் கொண்டிருப்பதாகும். கிறிஸ்தவர்கள் தொடர்ந்து உழைத்து ஜெபிப்பதில்லை, மற்றவர்களின் நன்மை, துன்பம் மற்றும் வெற்றி காரணமாக, அவர்கள் அவருடைய நல்லிணக்கத்தையும் வெகுமதியையும் அடைவார்கள் என்று எதிர்பார்க்கிறார்கள். சீடன் ஆன்மீக ரீதியாக முன்னேறினால், அவன் உள்ளே நுழைய பாடுபடுகிறான். அவன் தொடர்ந்து பொருள் உணர்விலிருந்து விலகி, ஆவியின் அழியாத விஷயங்களை நோக்கிப் பார்க்கிறான். நேர்மையாக இருந்தால், அவன் ஆரம்பத்திலிருந்தே ஆர்வத்துடன் இருப்பான், ஒவ்வொரு நாளும் சரியான திசையில் சிறிது பெறுவான், கடைசியில் அவன் மகிழ்ச்சியுடன் தன் பாதையை முடிக்கும் வரை. கர்த்தருடைய கரம் யாருக்கு வெளிப்படுகிறதோ அவர் நமது செய்தியை விசுவாசித்து, மறுபிறப்புடன் கூடிய புது வாழ்வுக்கு எழுவார். கடவுளுக்கு மகிமையும், போராடும் இதயங்களுக்கு அமைதியும் உண்டாகட்டும். மனித நம்பிக்கை மற்றும் விசுவாசத்தின் வாசலில் இருந்து கல்லை கிறிஸ்து புரட்டி போட்டுள்ளார். மேலும் கடவுளில் வாழ்க்கையின் வெளிப்பாடு மற்றும் ஆர்ப்பாட்டம் மூலம், மனிதனின் ஆன்மீக கருத்து மற்றும் அவரது தெய்வீகக் கொள்கையான அன்புடன், அவர்களை ஒருமித்த நிலைக்கு உயர்த்தியுள்ளார். சர்ச் கையேட்டில் கொடுக்கப்பட்டுள்ளபடி மேரி பேக்கர் எட்டியின் மூன்று தினசரி கடமைகளை இப்போது படிப்பேன். தினசரி ஜெபம். ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும். உம்முடைய ராஜ்யம் வா, தெய்வீக சத்தியம், வாழ்க்கை, அன்பு ஆகியவற்றின் ஆட்சி என்னுள் நிலைபெறட்டும். எல்லா பாவங்களையும் என்னிடமிருந்து விலக்கட்டும், உம்முடைய வார்த்தை எல்லா மனிதர்களிடமும் பாசத்தை வளப்படுத்தி, அவற்றை ஆளட்டும்.
நோக்கங்கள் மற்றும் செயல்களுக்கான விதி. தி மதர் சர்ச்சின் உறுப்பினர்களின் நோக்கங்கள் அல்லது செயல்களை விரோதமோ அல்லது தனிப்பட்ட இணைப்போ தூண்டக்கூடாது. அறிவியலில், தெய்வீக அன்பு மட்டுமே மனிதனை ஆளுகிறது. ஒரு கிறிஸ்தவ விஞ்ஞானி அன்பின் இனிமையான வசதிகளையும், பாவத்தைக் கண்டிப்பதிலும், உண்மையான சகோதரத்துவம், தொண்டு, மன்னிப்பு ஆகியவற்றிலும் பிரதிபலிக்கிறார். இந்த திருச்சபையின் உறுப்பினர்கள் தினந்தோறும் கவனித்து, எல்லா தீமைகளிலிருந்தும், தீர்க்கதரிசனம், தீர்ப்பு, கண்டனம், ஆலோசனை, செல்வாக்கு செலுத்துதல் அல்லது தவறாக செல்வாக்கு செலுத்துதல் ஆகியவற்றிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டும். கடமைக்கு விழிப்புணர்வு. ஆக்கிரமிப்பு மனநல ஆலோசனைகளுக்கு எதிராக தினமும் தன்னை தற்காத்துக் கொள்வது இந்த திருச்சபையின் ஒவ்வொரு உறுப்பினரின் கடமையாகும், மேலும் கடவுளுக்கும், அவரது தலைவருக்கும், மனிதகுலத்திற்கும் அவர் செய்ய வேண்டிய கடமையை மறக்கவோ புறக்கணிக்கவோ கூடாது. அவருடைய கிரியைகளால் அவர் நியாயந்தீர்க்கப்படுவார், நியாயப்படுத்தப்படுவார் அல்லது கண்டிக்கப்படுவார்.